தவெக தலைவர் நடிகர் Vijay யின் முன்னாள் மேலாளரும் கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனருமான PT Selvakumar முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜபர்சன் வழங்கிட கேட்கலாம். ஜபர்சன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தவெக தலைவர் Vijay யின் முன்னாள் மேலாளரும் கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவருமான PT Selvakumar திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் அவருக்கான நிகழ்ச்சியானது நடைபெற்றது. முதலமைச்சர் MK Stalin சற்று முன்பாக அறிவாலயத்திற்கு வந்தார். நேரடியாக அறிவாலயத்தின் முன்பாக நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் PT Selvakumar தனது ஆதரவாளர்கள் 100 பேருடன் தற்போது முதலமைச்சர் முன்னிலையில தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் நடிகர் Vijay யின் மேலாளராகவும் நடிகர் Vijay நடிப்புல உருவாகியிருந்த புலி திரைப்படத்தை தான் PT Selvakumar இயக்கியிருந்தார். அது மட்டுமல்லாமல் Vijay யின் 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை PRO-வாக பணியாற்றி இருக்கிறார். Vijay யின் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்துல நடிகராகவும் அவர் அறிமுகமாகி பல படங்கள்ல நடிகராகவும் அறிமுகமாகி ஒரு நடிகராகவும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் இவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு இருப்பது திமுகவினரிடம் உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல கட்சிகள், பல அமைப்புகளை சார்ந்த பலர் தொடர்ந்து திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.